ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட Naan saro. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஐயர் மலைக்கு வந்திருக்கோம். ஐயர் மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குளித்தலைக்கு பக்கத்தில் வந்து ஒரு 7 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ரோப் கார் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. ஒரு 2 டேஸ் தான் ஆச்சு. அதனால் அதையும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மேலே வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. மேற்கொண்டு என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு பிள்ளையார், அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அடுத்து இங்கே ஒரு கருப்பர் கோயில் இருக்குது. அந்த கருப்பர் கோயிலில் நம்ம வேண்டிக்கிட்டு பூட்டை கட்டி அந்த பூட்டில் இருக்கிற சாவி எடுத்து நம்ம இங்கே இருக்கிற பஞ்சாட்சர குளத்தில் போட்டோம்னா, சாவியை தூக்கி போட்டோம்னா அந்த வேண்டுதல் நிறைவேறுங்கிறது இங்கே ஒரு ஐதீகம். இங்கே மூலவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தினகிரீஸ்வரர். ஆமாம், மலை மேலே உட்காந்துருக்க ரத்தினகிரீஸ்வரர். தாயார் பேர் பார்த்தீங்கன்னா சுரும்பார் குழலி. பேரே அழகாக இருக்குல்ல, சுரும்பார் குழலி. இப்போ அடுத்து இந்த பாறையை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இது ஒரு விசேஷமான பாறை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாறை பார்த்தீங்கன்னா பெரிய பாறை, மிகப்பெரிய பாறை. இது எவ்வளோ பெரிய டன்னு தெரியல. ஆனால் ஒரு பாறைக்கு வந்து அப்படியே இங்கே உட்காந்துருக்குது. அது மேலே இருந்து வந்து உருண்டு வந்து உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு.
வாங்க அப்படியே சுற்றி பார்த்துடலாம். இந்த பாறைக்கு பின் சைடில் போய் நம்ம நின்று வேண்டிக்கிட்டோம்னா, வேண்டும் பொழுது அங்கே இருக்கிற பல்லி வந்து சவுண்டு கொடுத்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நினைச்ச காரியம் நினைவேறுங்கிறது இங்கே ஒரு நம்பப்படுது. இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த பாறை பார்த்தீங்கன்னா பெரிய பாறை. இதுக்கு பேர் சகுனக்குன்றுன்னு ஒரு பாறை பேர் இருக்குது. ரோப் கார் தெரியுதுங்களா? டெஸ்டிங் ஓடிட்டு இருக்குது. அதையும் நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரோப் காரில் போகிற சான்ஸ் கிடைக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் சின்ன மராமத்து வேலை, அதனால் அதை வந்து அதை கிளியர் பண்ணிட்டு தான் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. அதனால் நாளையிலேருந்து வாங்க இயங்குது அப்படின்னாங்க. இன்றைக்கி சண்டே வந்து இருக்குன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். அதனால் முடியல. எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம நாளையிலிருந்தோ இல்லை அடுத்த வாரத்துலேருந்தோ வரோம். ஆனால் எல்லா ஏற்பாடும் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே கார் பார்க்கிங்லேருந்து அதை பாருங்கள். அந்த ரோடெல்லாம் நீங்களே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே அழகாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நேராக நம்ம காரில் இங்கே வந்து கார் பார்க்கிங் மட்டும் அப்படியே நம்ம ஈஸியாக ஏறிக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், யாரும் இது பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். நாங்களும் வந்துட்டோம். சரின்ட்டு இப்போ நடந்தா போகிற மாதிரி இருக்குது. ரோப் காரில் போகிற ஒரு சான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. சரி வாங்க, நம்ம போய் மேலே போய் ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னா இப்படி ஏறணும், ஒரே நெட்டுக்கு ஏறக்கூடாது. இப்படி ஏறினோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அந்த அலுப்பு தெரியாது. அதனால தான் இப்படி ஏறிட்டு இருக்கிறேன். நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிராஸாக ஏறணும். நமக்கு பின்னாடி பாருங்க, மாமா வராரு, அவரும் அப்படிதான் ஏறி வர்றாரு, கிராஸ் கிராஸாக ஏறுங்கிறாரு. மாமாவை காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கு இருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் தயவுசெய்து அதை மிரட்டுறதோ அதுக்கு தீனி கொடுக்கறதோ செஞ்சு நீங்கள் ஏதோ அதுக்கு உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்திடாதீங்க, அதுங்களுக்கும் தொந்தரவு கொடுத்துடாதீங்க. நம்ம பாட்டுக்கு சைலண்டாக போனால் அது ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கொடுக்குறேன், ஏதாவது தீனி கொடுக்குறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறோம். அதனால தான் நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. இப்போ நாங்கள் போகிற கம்முன்னு தான் இருக்குது பாருங்க.
மலை ஏறும்போது மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து சோழி உருட்டி பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு அதை பார்த்து ஒரு ஆசை, சரி நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்குறேன். நீங்களும் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள்.
நான் ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். வந்ததுனால உங்களை பார்த்தா இது ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னோம்னா மக்களுக்கு போய் ரீச் ஆகும்.
அது அதாவது வந்து இது வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம், தெய்வ நம்பிக்கைன்னு சொல்லலாம்.
ஓகே.
இது வந்து ஜாதகத்தை வந்து எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்டு பூர்வமாக நம்புகிறோம். இது பலவர் உழுத வச்சு தெய்வ நம்பிக்கை சொல்லலாம்.
இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆஃபீஸரு, ஐஏஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து அந்த தெய்வ நம்பிக்கைன்னு சொல்லி நமக்கு சோழி உருட்டி நமக்கு என்ன நிறைவேறுமான்னு சொல்லி அவர் கேட்டோம்னா அது நிறைவேறுமா ஆகாதா அப்படிங்கிறத அவர் சொல்லிடுறாரு.
ஆமாம்
அப்படிதாங்கண்ணா?
ஆமாம்.
இப்போ எனக்கு எப்படிண்ணா இருக்கும் தொழில் யூடியூப்ல எப்படி இருக்கு எதிர்காலம் சொல்லுங்க.
யூடியூப்ல போட்டால் தான் பலவர் என்ன விழுதோ அதான்
ஓகே சொல்லுங்க, நோ ப்ராப்ளம்.
நான் ஒரிஜினலா இல்லை டுபாக்கூரா என்று தானே யோசிக்கிறாய்?
சாமி, நான் நினைச்சது எப்படி சாமி கேட்டா சொல்லிட்டீங்க?
<laughs>
சோழி உருட்டுறாரு பார்த்துவாங்க.
உருட்டு உருட்டு, நீ உருட்டு.
எத்தனை வந்துருக்குங்கண்ணா?
ஏழுது நிறைய பொருளாச்சு.
7 வந்திருக்குது.
உனக்கு வந்து செல்வம் குறையாது, சாப்பாட்டு குறையாது, பொருளாதாரத்தில் குறையாது, நிறைய பொருளாச்சு, நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கும். நீங்கள் சொல்கிறது இந்த ரத்னகிரீஸ்வரர் கோயிலேருந்து அண்ணன் சொல்கிறாரு. அவர் பழிக்குமாங்கிறத பார்த்துருவோம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வேண்டிக்கணும்.
அதே ஒன்று தெய்வ நம்பிக்கை.
ரெண்டாவது நம்ம உழைக்கணும், தெய்வ நம்பிக்கையோட உழைச்சும் பார்த்துக்கணும், உழைக்கணும்.
தெய்வ நம்பிக்கை நல்லா இருக்கும், சிறப்பாக ஓடும்.
அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு போடும்போது 4ங்களாண்ணா, 4 8 4ங்களா?
4
8 தானே வந்தாங்க.
இல்லை 8 வந்து 8ங்கும் போது ராஜா வேட்டைக்கு போறாரு.
சரி,
வேட்டைக்கு போய் ஆதாயமாக வெறுங்கையான்னு வரும்போது 7ஆம் ஓடு தீர்ந்து கொடுத்து அது உனக்கு ஜெயமா இருக்கும்.
அதாவது 8 ஃபஸ்ட்டு போட்டார். அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ராஜா வேட்டைக்கு போகிறாரு, வெறுங்கையா வரும்போது மறுபடியும் ரெண்டாவது நம்ம 7 போட்டிருக்கோம், அதை அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? ஓகே. அதனால் நம்ம சேனலை வளர்த்துக்கு உண்டான வாய்ப்பு உங்கள் கையிலே இருக்குது. இவர் சொன்னதை பழிக்குமாங்கிறத நம்ம பார்த்துடுவோம். அண்ணன் பேருங்கண்ணா?
அது அணு ஒரு வீட்டில் தான் வீரமலை
அண்ணன் பேருங்கண்ணா? அண்ணன் பேர் வீரமலை. நம்ம இருக்கிறது ஐயர்மலை. ஐயர்மலையில் நம்ம வீரமலை அண்ணனை சந்திச்சிருக்கிறோம். அவர் வாக்கு மூலியமாக பழிக்கட்டும்.
கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா.
ரத்தினீஸ்வரர் ரொம்ப சக்தியான கோயில்.
ஓகே, அதை பற்றி 2 வரி சொல்லுங்களேன்.
ரத்தினீஸ்வரர் வந்து அதாவது வரலாறு சொல்ல போனால் முதல்ல ஆரம்ப காலம் இதெல்லாம் வந்து கொல்லிமலையில் இருந்ததற்காக தகவல்.
கொஞ்சம் க்ளோஸு.
அதிலிருந்து வெம்முடியில் கம்பத்தை கன்னிமார் கோயிலில் கல்லை பிளந்து கன்னிக்கு இடம் கைக்கால வயிறு ஊற்றி மேலே ஒரு இடம் இருக்கு. அந்த கல் பிளந்திருக்கு. அதில் 7 கன்னி கீழே இருக்கும்.
எங்கே இங்கேயா?
ஆமாம், தென் சைடில் அந்த ஐயர்களுடைய கொஞ்சம் அதனால அந்த கன்னிக்கு பாதுகாப்புலேருந்து ஐயர் மலை வந்து அந்த கல்லையே பிளந்து வழி விட்டு மறைச்சி வச்சு திருப்பி தான் அந்த கன்னிமார் வந்து கம்பத்துக்கு வெம்முடி வீரப்பூர் கன்னிமார்
ஆ ஓகே. ஓ, இங்கே இருந்த கன்னிமார்கள் வந்து நம்ம வீரப்பூருக்கு போயிருக்கிறாங்க.
அங்கே. ஆமாம், அந்த வெம்முடி கம்பம் ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அங்கே போயிருக்கு.
ஓஹோ, வெம்படி கம்பம். ஆஹா, இது அது இதுவும் சக்தியான கோயில்.
ஆனால் ஒரு சக்தியான கோயில் அது. இதுவும் சக்தி உள்ள கோயில்.
ஆஹோ,
இதே மாதிரி இன்னொரு சந்தேகத்தை சொல்கிறேன். கீழே ஒரு குண்ணு மாதிரி இருக்கும் ஒரு பாறை.
ஓகே. பெரிய பாறை ஒன்று இருக்குது, பெரிய பாறையா?
ஆமாம், பெரிய பாறை.
ஆமாம்.
அதில் வந்து பின்பக்கத்தில் சயனம் சொன்ன ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம நினைச்ச இடத்துல சயனம் சொன்னால் குண்டு அழிஞ்சாலும் குடி அழியாதுன்னு ஒரு இது.
சயனம்னா என்னங்கண்ணா? கொஞ்சம் பள்ளி.
பள்ளி வாய், பள்ளியில் வந்து பட்டி பட்டுன்னு அடிக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளியில் நம்ம என்ன நினைச்ச உரிய இடம் சொல்கிறோமோ அந்த இடத்துல சொல்லணும்.
ஆமாம் ஆமாம். ஓஹோ,
அந்த இடத்துல சொல்லிட்டா அது பின்பக்கம் இருக்காது. இந்த வாங்கல ஒரு சென்டர் ஒரு விடா மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதில் என்ன சொல்லிட்டோம்னா அது வந்து அந்த அதுக்கு பேரே குண்ணு. குண்ணு அடிஞ்சாலும் உன் குடி அழியாது.
ஓஹோ.
அது வந்து
அந்த கீழே பார்த்தீங்கன்னா முதல் உங்களுக்கு ஒரு பெரிய பாறையை காட்டியிருப்பேன். இப்போ மறுபடியும் அதை காட்டுறேன் பாருங்க. அந்த பாறையை அதுக்கு பின் சைடில் போய் நின்றுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல நின்று வேண்டும் போது அங்கே பள்ளி சவுண்டு கொடுக்கும்.
ஆமாம்,
அது பள்ளி வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்க முடியாது.
ம் கரெக்ட்.
அது வந்து சகுனம்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படிதாங்களா?
ஆமாம் சார், ஆமாம், நல்ல சயனா அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ஆமாம், நல்ல சகுனம்னு சொல்லி சொல்லுவாங்களா? அந்த இடத்துல நின்று நம்ம வேண்டிக்கும் போது அந்த சகுனம் கொடுத்துச்சுன்னா எந்த அந்த குன்றே அழிஞ்சாலும் குடி அழியாது அப்படிங்கிறார்.
குடி அழியாது.
அதாவது அந்த குன்றே இன்னைக்கு அது அவ்வளோ பெரிய பாறை இதானாலுமே உன்னுடைய குடி அழியாது அப்படிங்கிறது ஒரு நல்ல வாக்கா சொல்லியிருக்கிறாரு. போகும்போது அதையும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். சரி, ஓகே, நான் வரட்டுங்களாண்ணா?
சரி,
ரொம்ப நன்றி.
தொல்லைகள் கொஞ்சம் 7 கன்னி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. மீதியெல்லாம் சொல்லுவாங்க. 3 கொள்ளையும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயர் மலைன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அண்ணன் சொன்னார் இது ஐயர் மலை இல்லை, ஐவர் மலை. ஐவர் மலை தான் மருவி மருவி ஐயர் மலை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிமார்கள் டெம்பிள் வந்து கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வா வாங்க தரிசனம் பண்ணிட்டு வருவோம். உட்காந்துட்டு வரணுமா? அதாவது இந்த பாறையை பிளந்து இந்த இடத்துல கன்னிமார்களுக்கு வழி விட்டதாக ஒரு ஐதீகம். அதுக்கு தான் இந்த பாறை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமாக பிளந்துருக்கு, தெரியுதுங்களா? பாருங்க, இந்தாண்ட ஒரு பாறை, இந்தாண்ட ஒரு பக்கம், இந்த ரெண்டு பக்கமும் சரி ஒரு பாறை ரெண்டா பிளந்தது தான் இதோட இந்த கன்னிமார்கள் இங்கே வரதுக்கு. இங்கே விநாயகர், சப்த கன்னிமார்கள் எல்லாமே இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 1500 வருஷம் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 அடி ஹைட் இருக்குது இந்த மலையோட ஹைட்டு. மூணாவது 1117 படி இருக்குது. ஆனால் படியெல்லாம் ரொம்ப செங்குத்தாக இருக்குது நடக்கிறதுக்கு. அதே மாதிரி ரோப் காருமே உங்களுக்கு செங்குத்தாக தான் போகுது. முடியாதவங்க ரோப் கார் பயன்படுத்திவாங்க. எனக்கே இப்போ ரொம்ப டயர்டாயிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தூரம் நடந்து வந்த மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூரம் தான் நடந்துருக்குறோம். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மங்கி இருக்குன்னாங்க. ஆனால் குரங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இந்த தடவை. ஏன்னா நிறைய பிடிச்சிட்டு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வேர்த்து ஊற்றி இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றுமே முடியல. நான் அவ்வளோ தூரம் சிரமப்பட்டதில்ல, ஆனால் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் அந்த நம்மளுக்கெல்லாம் வந்து ரோப் கார் இருந்துச்சுன்னா தயவுசெய்து பெண்கள்லாம் வரும்போது, ஆனால் முடியாத பெண்கள் வரும்போது ரோப் கார் இது பண்ணி வாங்க. அது இன்னும் ரெடி பண்ணிடுவாங்க இன்னும் ஒரு 1 or 2 டேஸில். அநேகமாக நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள ரெடியாக இருந்துருக்குறாங்க. நீங்கள் வரவங்களும் அதில் விருப்பப்பட்டு வாங்க. அதை பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் நல்லா செங்குத்தாக இருக்குது. மேலே போவோம் வாங்க. கோயில் திறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே தான் திறக்கிறாங்க. அதனால் நம்ம அவதி அவதியாக நேரமாக வரும்னு எதிர்பார்க்காதீங்க. இதோட டைம் வந்து 9 o'clock after தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் அருணகிரிநாதர், திருநாவுக்கரசர் 2 பேராலையும் தேவாரம் பாடல் பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் ஒரு சிறப்பு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் ரோப் காரோடைய நம்ம வந்து மேலே வந்து இறங்கி நடக்கிற இடம். அலோடு இல்லைங்கனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. டெஸ்டிங் ஓடிக்கிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்தாச்சு மலை மேலே. கொஞ்சம் ரொம்ப ஓவராக கெஸ் வாங்குது. மலைக்கு வந்தீங்கன்னா குடி தண்ணீர் ஒன்று வச்சுருக்குறாங்க. அதை மேலே வந்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வரும்போது கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்துருங்க, அது கண்டிப்பாக முக்கியம். பாருங்க, கீழே பாருங்கள், அப்படியே சும்மா அப்படியே பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி காற்றே இல்லை. ஆடி மாதம் காற்று காற்றுன்னா கடைசியாக நம்ம நேரம் காற்று இல்லாமல் போயிடுச்சு. கௌசிக், சாமிக்கு பூஜை பொருள் வந்துருச்சு. ஆனால் இப்போ தான் திறக்க போகிறேன். கோயில் முன்னாடி திறந்துருக்கோம். இப்போ தான் அதுக்கு பூஜையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. பூஜைக்கு உண்டான பொருளாக வந்துகிட்டு இருக்கு. வாங்க நம்ம கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிக்கும்.
நம்ம மலை மேலே வந்துட்டோம். இங்கே தண்ணி இருக்குது. அது குடி தண்ணி தான்மா, குடிக்கிற தண்ணி தானே அது? ஆற்று தண்ணி தான் வச்சுருக்குறாங்க, காவேரி ஆற்று தண்ணி தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு. இது அம்பாள் சன்னதி. வெளியே இருந்தே நம்ம படம் எடுக்கிறோம். உள்ளே போய் தரிசனம் மட்டும் தான் பண்ணிட்டு வரோம். சுரும்பார் குழலி அம்பாள். இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து கொஞ்சம் தூரம் மேலே போனோம்னா நம்ம ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாங்க, ரத்னகிரீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இன்னொரு விசேஷம் என்னென்னா, டெய்லியும் இங்கே ஈஸ்வரனுக்கு, அதாவது நம்ம ஈஸ்வரனுக்கு பெருமானுக்கு வந்து காவிரி ஆற்றுலேருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து தான் அந்த தீர்த்தத்தை தான் அவர் டெய்லியும் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதை டெய்லியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க விடாமல். நான் கேள்விப்பட்டேன், அப்படி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அங்கேருந்து கொண்டு வந்து தான் செய்கிறாங்க அப்படின்னு. இது ஒரு பெரிய விசேஷம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நம்ம மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. இங்கே நந்தி பகவான் இருக்கிறாரு. இது கடந்து தான் நம்ம மேலே இன்னும் கொஞ்சம் போனோம்னா தான் அடுத்து நம்ம வந்து ரத்னகிரீஸ்வரரை பார்க்க முடியும். இது உள்ளார பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களும் இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலை மேலே வந்தாச்சு. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மண்டபத்துக்கு மேலே நிற்கிறோம் நம்ம. இதுக்கு பின்னாடி தான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதி இருக்குது. மூலவர் சன்னதி அங்கே போய் தான் நம்ம கும்பிடணும். இந்த இடம் பார்க்கறது உண்மையிலுமே காற்றோட இருக்கிறனால ரொம்ப அபிசமாக சூப்பராக இருக்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காற்றை அனுபவிக்கிறோம். இங்கே பாருங்க, அப்படியே சுற்றிலும் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. காற்று நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கே ஒரு நிமிஷம் பயமாக இருக்குது, கீழே தள்ளிடுமோன்னு. ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டு வரவங்க கொஞ்சம் பெரியவங்களும் பிஃபோராக வெயிலுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏறிக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் வெயில் தாக்கம் இருக்காது. குளிர்காலத்தில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெயில் காலத்தில் வரும்போது கொஞ்சம் வந்து நம்ம பிஃபோராக ஏறிக்கணும். ஏன்னா ரொம்ப வெயில் இருந்தால் நம்மளால் ஏற முடியாது. ஆனால் இங்கே வயசானவங்களே வராங்க, லேடிஸ் தான். இப்போ தான் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே இப்போ கொஞ்சம் உடம்பு ஹெல்த்தி இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் பாருங்க, வயசானவங்க 2-3 பேர் அம்மாக்கெல்லாம் வந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் பேசுறது கிளியராக இருக்கிறதோ தெரியல, ஆனால் இருந்தாலும் நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த எட்ஜுக்கு வந்துட்டோம். பின்னாடி பார்த்தீங்களா அதெல்லாம் பாதாள மாதிரி இருக்குல்ல. நானும் அப்படி நினச்சி தான் பயந்துக்கிட்டே வந்தேன். கிட்ட வர வர தான் தெரிஞ்சது இந்த இடத்துல நம்மளுக்கு கொஞ்சம் காலி இடம் இருக்குது அப்படின்னு.
ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக தான் நம்ம உட்காந்துக்கணும். ரொம்ப ரொம்ப அரேடங்களில் சேட்டை பண்ணக்கூடாது. ஏன்னா அடிக்கிற காற்றுக்கு எனக்கு பயங்கரமாக இருக்குது. என்னென்னா நம்மளை பிடிச்சி தள்ளிடுமோன்னு இருக்குது. அதனால் கிட்டக்கெல்லாம் போயிடாதீங்க. ஒரு 4 அடி முன்னாடியே நின்று தான் எடுக்கணும். நான் அப்படி தான் நான் இப்போ ஒரு 4 அடி முன்னாடி நின்றுட்டு இருக்கிறேன். கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு மாதிரி தலை சுற்றுற, உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். இல்லாட்டினா வந்து அந்த காற்றுக்கு அந்த வைப்ரேஷன் மாறும். ஆனால் தள்ளியே நின்றுக்குவாங்க. நம்ம கொஞ்ச இடத்துல தடுக்கி விழுந்தாலுமே ஒரு கால் உடைஞ்சாலும் சிரமம் தானே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லபடியாக ரத்னகிரீஸ்வரர் தரிசனம் பண்ணியாச்சு. பெரிய மணி இது. அவர் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம்னா இந்த மணி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. பல காலத்து மணின்றாங்க. இப்போ இதை நம்ம முடிச்சுட்டு நம்ம நேராக நம்ம கீழே போய் ஆகணும். கீழே போகிறத பார்ப்போம், எவ்வளோ ஸ்பீடாக போகணும்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா ரொம்ப ஏறும்போது டயர்டாயிருச்சு இல்லை. இப்போ நம்ம கீழே போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழ் மண்டபத்தில் கருப்பர் கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த கோயிலில் நம்ம போய் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த கோயிலை நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம ஒரு பூட்டை வாங்கி பூட்டிட்டு அதோடைய சாவியை கொண்டு நம்ம கீழே இருக்கிற குளத்துல பஞ்சாட்சர குளம் அப்படின்னு சொல்லி அதோடைய பேர், அந்த குளத்துல நம்ம கொண்டு அந்த சாவியை போட்டுட்டா நம்ம நினச்ச வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இங்கே இவ்வளோ நாளாக டோலி சர்வீஸும் இருக்குங்க பாருங்கள். டோலியில் தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கு எவ்வளோ எதுங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்புறம் கமெண்டில் சொல்கிறேன். இது நம்ம கீழே முடிச்சுட்டு விடு விடுன்னு போவோம். ஆனால் ஏறும்போது இருந்த சிரமம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வந்து தெரியல. ஏன்னா படபட பட படபடன்னு வந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே அப்படி தானே, ஏறும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும், இறங்கும்போது கொஞ்சம் ஈஸியாயிரும். அதனால் ஒரே மூச்சில் ஓடணும் இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ கடகடன்னு ஓடிட்டுருக்கேன். இல்லைன்னா கூட நான் வந்து மெல்ல நடப்பேன். சரி, ஒரு தடவை நம்ம நான் ஒரே மூச்சில் இறங்கி பார்ப்போம் அப்படின்னு. அது எவ்வளோ தூரம் பாருங்கள், அந்த குளம் தெரியுது, இதுதான் பஞ்சாட்சர குளம். அங்கே லாங்கில் தெரியுதுங்களா? அதுதான். இப்போ குளத்துக்கிட்ட வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் பார்க்கணுன்னா இப்போ இந்த வர லீவில் போய் இந்த ஐயர் மலையை பாருங்கள். அதோட சிறப்பை நிறையா தெரிஞ்சுக்கோங்க. இறைவனை வேண்டிக்கோங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைபாக பண்ணாமல் பார்க்குறீங்க. அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஃபுல் ஆதரவு தருவீங்க. உங்கள் கமெண்ட்டு, லைக்கு எல்லாம் எதிர்பார்த்து காண்டு இருக்கும். நான் உங்கள் saro. Bye friends, பாய்.